அடுத்து இணைந்து கொள்கின்றார் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள். திருக்குறளை பற்றி பேச வருகின்றார். வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் குறள் வணக்கம்.
வணக்கம்.
திருக்குறளின் பெயர் காரணம் அறிவோம். திருக்குறள் திரு என்கிற சொல்லும் குறள் என்கிற சொல்லும் இணைந்த கூட்டுச் சொல்லாக அமைகிறது. திரு என்றால் தமிழில் மரியாதையானதையும் மேன்மையானதையும் குறிக்கும் சொல். இது இந்திய அளவில் பொதுவான புனித, புனிதமான, சிறந்த, கௌரவமான, அழகான என்று பலவாறு பொருள்படும். குறள் என்றால் குறுகிய, சுருக்கமான, சுருக்கப்பட்ட என்று பொருள். குறு வெண்பாட்டுதான் சுருக்கி குறள் பாட்டு என்றாகி பின்னர் குறள் என்றானது. குறுகிய செய்யுள் என்பதே குறள். குறள் வெண்பா என்னும் வெண்பா வகையைச் சார்ந்தது. இவ்வகை வெண்பாக்களால் ஆகிய தமிழின் முதல் நூலும் ஒரே பழைய நூலும் இதுதான். குறள் வெண்பாக்களால் ஆனதால் குறள் என்றும் அதன் உயர்வு கருதி திரு என்ற அடைமொழியுடன் திருக்குறள் என பெயர் பெற்றது. நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம், தமிழருவி வானொலி, ஜெர்மனி. நன்றி.
ஆம், திருக்குறளுக்கு பெயர் வர காரணம் பற்றி சிறப்பாக உரையாற்றியவர் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. நன்றிகளம்மா. மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.